ஹாய் ஹலோ ஆல், நான் சிவபாலன், ரன்னிங் சொந்தமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒரு சில நாளாகவே எதுவும் ரன் பண்ண முடியல. கிட்டத்தட்ட MCL இந்த கொலாட்ரல் லிகமெண்ட் வந்து லெஃப்ட் லெக்கில் வந்து டேர் ஆகிருக்கு. டேருன்னு சொல்ல முடியாது, பெயின் இருக்குது. மினிமம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கரெக்டாக ஓடி முடிக்கும் போது, ஓடும்போது ஒன்றும் தெரில, ஓடி முடிச்சதுக்கப்புறம் அந்த பெயினை நல்லாவே ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ அதனால் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். என்னோடய சிறுத்தை குட்டிகளுக்கும் அதே பெயின் கிடையாது, ரன்னர்ஸ் நீ பெயின் இருந்தது. அது வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். அதுக்குள்ளே ரெக்கவரி ஆகணும். ஏன்னா காங்கேயம் மேரத்தான் அப்ளை பண்ணியிருக்கேன்ல. ஏன்னா அது வந்து காங்கேயம் மேரத்தான் எப்படி அப்படின்னா 21 கிலோமீட்டர் சிவன்மலையை சுற்றி ஓடுறது ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த டயட்டை பற்றி நேற்று சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த சிவகார்த்திகேயன் அப்படி இருந்தாங்க, இன்றைக்கி இப்படி இருந்தாங்க அப்படின்னு. வாங்கண்ணா, ஆனால் இன்றைக்கி நாங்கள் இதை பற்றி தான் வந்து ஒரு discussion ப்ளஸ் வந்து எங்களுக்கு மனசில் ஒப்பாத விஷயங்கள் எது சரி தப்பு அப்படின்றது எங்களோட பார்வையில் நாங்கள் பேச போகிறோம். உங்களோட பார்வைக்கு எது சரி தப்போ அது உங்களோட எண்ண ஓட்டத்துக்கு விட்டுருவோம். ஏன்னா இது எங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்கு ஒத்து போச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன மாதிரி ஒத்து போச்சு அப்படின்றத. இன்றைக்கி நம்ம முக்கியமாக வந்து நேற்று ஷார்ட்ஸில் பேசியிருந்தோம்ல தனுசு, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பெருசாக பேசிடுவோம்.
ஆமாம், ஆமாம். நான் ஒருத்தர் கமெண்டில் பார்த்தேன், போட்டிருந்தாரு, இதை பற்றி டீட்டெயிலாக போடுங்க அப்படின்னு.
போடுங்கன்னு போட்டிருந்தாரு.
அது பேர் கரெக்டாக பார்க்கல, போட்டிருந்தாப்புல. கண்டிப்பாக பேசக்கூடிய விஷயம் இது.
இப்போ இன்ஸ்டாகிராமில் நீ ரீல்ஸ் ஒன்று பார்ப்ப, ஒரு சேரில் உட்காந்துருப்பாங்க, DSLR கேமராவில் கையில் ஒரு ஃபோன் வச்சுட்டு இந்த மாதிரி டயட் சாப்பிடுங்க அப்படின்றத வீடியோ பார்ப்ப.
ம் ம்
ஆனால் அதில் வந்து அந்த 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 மாதிரி டயட் எடுத்துக்கிறது ஒரு காமன் மேன், அதாவது காமன் மேன் கூட சொல்ல முடியாது, அந்த இங்கிலீஷ் வார்த்தையை விட்டுட்டு தவிர்த்துட்டு ஒரு சராசரி மனுஷன், ஒரு ரொம்ப ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிற ஆள், உன் கடையில் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறாங்கல்ல, நீ என்ன உன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்களோட மினிமம் சேலரி ஒரு 10,000 ரூபா இருக்குமா?
சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிற ஆள், ஃபேமிலி அதை வச்சு ரன் பண்ணுறான். ஆமாம் ஆமாம்
10 ரூபா 12 ரூபா?
ஆமாம். அவங்க 10 ரூபா இல்லை, அவங்க வாங்குற சம்பளமே அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
ஆனால் சாப்பாட்டுக்குன்னு செலவு பண்ணுறதே இல்லை. இரவு பகலாக உழைக்கிறாங்க, நைட்டு மோட்ரு மாட்ட போடுறாங்க, கிடைக்கிற வேலையை பார்க்குறாங்க, கொள்கிறாங்க.
ஆ ம்
பட் ஆனால் அந்த ஃபிட்னஸுக்குன்னு அவங்களால நீ சொல்கிறது செலவு பண்ண முடியுமா என்னன்றது தான் தெரியலை.
ஆமாம், ஃபிட்னஸ் தான் நம்ம பொழப்பே.
ஆமாம்
இருந்தாலும் நமக்கு வந்து அதில் செலவு பண்ணுறதுக்கு நமக்கே வந்து எவ்வளோ சிரமமாக இருக்குது. இப்போ சராசரி மனுஷனால் அது முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக, டெஃபினெட்லி.
90% வந்து இந்தியாவில் ஏழை தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மிச்சம் 10% ரீல்ஸ் போட்டு என்ன செய்ய? நான் என்ன கேட்குறேன், 90
<laughs> பத்தாதுக்குன்னு இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து காமன் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே அந்த விஷயம் வந்துடுது. அப்போ அந்த சராசரியாக சம்பாதிக்கிறவங்க கூட அந்த இதை பார்த்து மோகமாகி அடிக்ட் ஆகி செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுது.
ம் இதுதான் லைஃப் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வந்து ஜிம்மை அடிக்கிறேன் ஜிம்மை அடிக்கிறேன் ஜிம்மை அடிக்கிறேன்னா முதல்ல கான்செப்ட் என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஜிம்மில் இருக்கிறது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்காக இருக்கட்டும், பவர் லிஃப்டிங்காக இருக்கட்டும், போய் மசில் பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது ஸ்போர்ட், புரியுதா?
ஆமாம், கண்டிப்பாக.
அது ஒரு ஸ்போர்ட். ஃபிட்னஸ் அது யாருக்கு தேவை?
ஆ
இப்போ ஒரு லாயராக ஒர்க் பண்ணுறான், இல்லை ஒரு ஒரு இது டாக்டராக ஒர்க் பண்ணுறாப்புல, இல்லை நம்ம கடையில் லேபர் கேட்டகரியில் வேலை பார்க்குற ஆளாக இருந்தாலுமே ஜிம்முக்குள்ளே வந்தோடனே அவங்களோட முதல் ஆசையே என்ன இருக்குது சொல்லு?
லேபர் கேட்டகரியில் அதாவது முதல் ஆசையே என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆர்ம்ஸ் ரெண்டு ஆர்ம்ஸும் பெருசாக இருக்கணும், ரெண்டாவது ஜஸ்ட்டு பெருசாக இருக்கணும், மூணாவது விங்ஸு பெருசாக இருக்கணும்.
ஆ
மசில் மாஸாக தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர ஃபிட்னஸ் என்னது, ஸ்ட்ரென்த் என்னன்றது அவங்களுக்கு சுத்தமாக தெரியலை.
ஆ அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பில்ட் பண்ணி வைக்கணும். இப்போ யூனிலேட்ரல் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எக்ஸசைஸ், அதாவது சிங்கிள் லெக்கில் யூஸ் பண்ணி பண்ணுறது, புரியுதா? நம்ம பண்ணுறோம்ல, நமக்கு எந்த மசில் குரூப்பை டார்கெட் பண்ணி ஃபஸ்ட் லெக் ஸ்ட்ரென்தன் தேவை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளேயோமெட்ரிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், யூனிலேட்ரல் எக்ஸசைஸாக இருக்கட்டும், ரெசிஸ்டன்ட் பேண்ட் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும். இது போக ஓவரால் பாடிக்கு நம்ம ஸ்ட்ரென்த்தனிங்க்கு டெட் லிஃப்ட்டு, செஸ்ட் ப்ரெஸ் இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் நம்மளும் போட தான் செய்கிறோம்.
கண்டிப்பாக
இது என்னன்னா எங்களோட ஸ்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிட்னஸை நம்ம அடாப்ட் பண்ணி பண்ணுறோம்.
அதுக்கு தான் ஜிம்மு.
அதுக்கு தான் ஜிம்.
அதாவது அந்த காமன் பீப்புளுக்கு, அதாவது சராசரி மனிதனுக்கு.
ஆமாம். இதே இது அதை ஒரு ஸ்போர்ட்டாக எடுத்து ஸ்டேஜ் ஏறணும், என்ன அதில் வந்து நான் அச்சீவ் பண்ணணும்னு இருக்கிறவங்களுக்கு அவங்க தனியாக அந்த அதை மட்டும் பர்டிகுலராக பண்ணுறது வந்து அதை தப்பே சொல்லலை, குறையே சொல்லலை. இப்போ என்னென்னா காமன் பீப்புளும் இதில் ட்ராப் ஆகி விழுகிறது தான் வந்து இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரு வேதனையாக இருக்குது. ஒருத்தன் விரியல் போடுறான்டா, காலையில் எழுந்திரிச்சு ஒரு 5 கிலோ சிக்கனை எடுத்து டப்பா டப்பாவாக அடுக்கி அதுக்குள்ளே வச்சு ஃப்ரீசர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா காலையில் மறுநாள் பேக் பண்ணி சாப்பிட்றாப்புல, சரியா? அதை ஒரு ஒரு நாள் அவர் ப்ரோட்டீன் கோலை அச்சீவ் பண்ணுற மாதிரி ரீல் போடுறாரு. இது எதுக்கு காமன் மேனுக்கு இது எப்படி சாத்தியமாகும்?
அதாவது இது சாத்தியமா இல்லை.
ஸோ
அதாவது ஒரே நேரத்தில் 5 கிலோ வாங்கி ஃப்ரிட்ஜரில் வைக்கிறாருன்னா அப்போ அவரோட இன்கம் வந்து டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்குன்னு அர்த்தம். அந்த காமன் நம்ம அந்த நார்மலாக நம்ம கூட அதை பண்ண முடியாது. நம்மெல்லாம் என்ன பண்ணிக்கிருக்கோம், சிக்கன் என்னைக்கு 70 ரூபா வரும், 60 ரூபா வரும், 50 ரூபா வரும்னு நினச்சிக்கிருக்கோம்.
ம்
உழைக்கிற ஆள், வருமானம் வரக்கூடிய ஆள். அப்போ 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பாதிக்கிறவன் கிட்டத்தட்ட இவங்க கொடுக்குற டயட் படி பார்த்தா மொத்த காசையுமே அதில் கொடுத்தா பத்தாது பத்தாது.
அப்படி கொடுத்தாலுமே பத்தாது. இது வரல, இங்கே வர இந்த கோடு வரல, இங்கே சிக்ஸ் பேக் வரல, இந்த கால் பிரியலை, இப்படியே தான் பேசுகிறாங்க.
<laughs>
அவன் யார் என்ன ஒர்க் பண்ணுறான், ஸ்டூடெண்ட்டாக இருக்கான், என்ன மாதம் இது லேபர் கேட்டகரிக்கு வேலை பார்க்குறான், ஒரு இது மொபைல் கடையில் வேலை பார்க்குறவனா இருக்கட்டும், உன் கடையில் வேலை பார்க்குறவனா இருக்கட்டும், சின்ன இடத்துல வேலை பார்க்குற ஆளாக இருந்தாலும் சரி, நீ அவன் ஆ ஊன்னு சம்பாதிக்கிறவன், எல்லாத்துக்கும் இந்த ஒரு டெஃபினிஷன்.
ஆமாம்.
உள்ளக்க எப்படி ஸ்ட்ரென்த் பண்ணுறது, ஒரு மசில் போனை எப்படி ஸ்ட்ரென்த் பண்ணுறது, என்ன
அந்த இதில் யாருக்குமே அந்த ஐடியா வரவும் மாட்டேங்குது. இந்த 10 டயட்டுன்றது வந்து 10,000 ரூபா 15,000 ரூபா வாங்குறவனுக்கு டோட்டலாகவே சாத்தியம் இல்லாத செயல்.
சாத்தியம்லாம் ஒரு விஷயம்.
ஏன்னா எனக்கே அந்த செலவு வருது. இப்போ நார்மலாக நான் வந்து என்னென்னா சப்ளிமெண்ட்டை தவிர்த்துட்டு சிக்கனு, மட்டனு, இறால், மீன் இது வாங்கினாவே 15,000 ரூபாயிலேருந்து 17,000 ரூபா வருது.
ம் ம்
ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 100 கிராம் 110 கிராம் ப்ரோட்டீனை கவர் பண்ணுறதுக்கு.
ம் ஆ
இது வந்து இன்கம் வர்ற ஆளுக்கே சஃபரிங்காக இருக்குது. அப்போ இன்கம் இல்லாத, அதாவது என் கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர் 12,000 ரூபா 13,000 ரூபா சம்பளம் வாங்குறவர், 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் இதை செய்ய முடியும்னா செய்ய முடியாது.
ம். கண்டிப்பாக முடியாதுல்ல.
அதே மாதிரி அவங்க போய் வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்றாங்கனாலும் அவங்களால டோட்டலாக கவர் பண்ண முடியாது.
ஆமாம். அந்த ஹோட்டலில் சாப்பிட்றத பற்றி நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஹோட்டலில் போனால் வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபா சாப்பாடை கொடுத்தோம்னு வைங்க, காசை கொடுக்குறோம்னு வைங்க, அந்த சாப்பாடை நம்ம நினைக்கிற மாதிரி ஹோல் ப்ரோட்டீனோ ப்ளஸ் ஃபைபர் இருக்கிற மாதிரி இவன் எடுக்கிறோமா?
ஆமாம்,
இல்லை. அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னா 70% ஒரு சோறு வாங்குற சோறு நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கிடையாது.
அன்லிமிட்டட் மீல்ஸ்ன்றாங்க, சோறு வைக்கிறாங்க. குழம்புல தனித்தனியாக 4 இது, எந்த பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் சரி 4 குழம்பு வைக்கிறாங்க, 3 4 காய்கறிக்கு கூட்டு வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு இத்தனையோண்டு அதுக்குன்னு ஒரு கரண்டி போடுவாங்க பார்க்கணுமே, இப்படியோ இவ்வளோண்டு இருக்கும். ஏன்னா அந்த வெஞ்சனம் கேட்டோம்னா இப்படி அவ்வளோதான். அதை ஒரு டொக்கு டொக்கு வைக்கிறோம், ஆனால் இருக்காது.
அதான் அள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மார்க்கெட்டிங் தான் இதெல்லாம்.
ஆ
அதாவது அந்த கரண்டியில் அள்ளி வைக்கிறோம்ன்றதை டக்கு டக்குன்னு நிறைய அள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிறையா வராது, கொஞ்சோண்டு தான் வரும்.
கொஞ்சோண்டு வரும்.
இது வந்து மார்க்கெட்டிங் அண்ட் பிஸ்னஸ் ஸ்டாட்டிக்ஸ்.
ஆ
இப்போ வந்து நவீன காலங்கள், அதாவது இந்த புரோட்டீனு, உடம்போட ஃப்ரேமு, இந்த மாதிரி வந்து மார்க்கெட் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க டயட் பிளானில்.
ஆ
ஆனால் நம்ம அப்பா அம்மா காலத்தில், நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் அன்றைக்கி வந்து பொருளாதாரம்ன்றது ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு.
கம்மி.
சாப்பாடு வந்து அன்னைக்கு வந்து காசு கம்மினால சாப்பிடவும் முடியலை, ஆனால் ஆரோக்கியமான உணவு கிடச்சிருக்கு.
ம்.
அதாவது அது புரோட்டீன்லேருந்து கூழ்லேருந்து, இப்போ நீ சொல்லியிருக்கவங்க பெரியப்பாவா என்னமோ 4 பேர் சேர்ந்தாங்கன்னா ஒத்தாட்டு கறியை உரிச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க.
இல்லை. ஆ ஆ ஆ
ஆனால் இன்னைக்கு அப்படி சாப்பிட்றாங்களா? கிடையாது.
அப்படி சாப்பிட முடியாது.
ஸோ அந்த புரோட்டீன் வந்து அப்போ வந்து ஈஸியாக கிடச்சிச்சு, ஆனால் அதை பண்ண முடியலை.
ஆமாம், கண்டிப்பாக
ஆனால் இன்னைக்கு புரோட்டீன் கிடைக்கிது, அதை வாங்குறதுக்கு சாமானிய மனிதனுக்கு காசே இல்லை.
காசு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 முட்டை காலையில், மத்தியானம் ஒரு 3 முட்டை, சாயந்தரம் ஒரு 3 முட்டை எடுக்கிறோம்னு வையேன், ஒரு 50 ரூபா 60 ரூபா வருது.
ஆமாம், 10 முட்டையை வை ஒரு நாளைக்கு 60 ரூபா.
10 முட்டை இன்னைக்கு 60 ரூபா.
ஆ
என்ன ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்க போனால் 100 ரூபா, 200 ரூபா ஒரு கிலோ, அரை கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோன்னு வைங்க, அது ஒரு 100 ரூபா.
100 ரூபா. ம் ஆமாம்,
இப்போ பார்த்தோம்னா இதுவே கிட்டத்தட்ட அரௌண்ட் 200 ரூபா வருது. இப்போ ஆப்பிள் வாங்க போகிறேன்னு வைங்க, எனக்கு மாவு ஆப்பிளே பிடிக்காது, 260 ரூபா சொல்கிறேன் ஒரு கிலோ.
260, 250, 280 சீசனை பொறுத்து மாறுது.
சீசனில் பொறுத்து மாறுது.
ம்
ஆனால் அந்த ஆப்பிள் வந்து நெரிச்சு நெரிச்சுன்னு இருக்கும், அதுதான் நல்லா இருக்குன்னு அதை வாங்குவேன். அதுலேயும் அரை கிலோ வாங்குறேன் அப்படின்னா 2 ஆப்பிள் தான் நிற்கும். சரி ஓகே, அதில் ஒரு 100 ரூபா வச்சுக்கோ.
ஆமாம், கரெக்டு. ஆமாம்,
இன்னைக்கு சந்தையை தூக்கிட்டு சந்தைக்கு உன் ஒய்ஃப் வந்து போச்சு, என்ன சொன்னுச்சு நேற்று?
போச்சு. அதாவது நான் இவ்வளோ நாள் என்ன 1000 ரூபா கொடுத்துட்டு உனக்கு இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வரோம்னு சொல்லியிருக்கு, வாங்கிட்டு போகிறேன், ஒன்றுமே வாங்கலை.
ஆ
ஆனால் 1000 ரூபா வந்துருச்சுன்ற என்ன கான்செப்ட்ன்றப்போ அப்போ அதை தவிர்த்துட்டு நான் போய் வாங்க போனேன்.
ம் ம்
1000 ரூபாய்க்கு ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கூட நம்ம ஊரில் காய்கறி வாங்க முடியலை.
அவ்வளோ விலைவாசி அந்த மாதிரி
எல்லாமே ரேட்டு கூடி இருக்கு. ஆனால் இதை நம்ம யாருமே தாக்கி பேசலை. இது விவசாயி சம்பாதிக்கிறாங்களான்னு பார்த்தா விவசாயியும் சம்பாதிக்கலை, வேற யாரும் சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தா, அதாவது அந்த காமன் பீப்புளுக்கு வந்து நல்ல உணவு கிடைக்குதான்னு பார்த்தா கிடைக்கல. ஆனால் ரெண்டு இடத்துக்குலையும் இல்லாமல் எங்கிட்டு அந்த காசு போகுதுன்னு தெரியலை.
போகுதுன்னே தெரியல.
இந்த 15,000 ரூபா சம்பாதிக்கிறவனால அருமையான உணவும் சாப்பிட முடியல, அதை உருவாக்குறனால விவசாயியாலையும் நல்ல ஃபுட்டை கொடுக்க முடியல, இப்போ லாபமும் பார்க்க முடியல.
ஏன்னா லாபமும் பார்க்க முடியல, இதுவும் பண்ண முடியல.
ஸோ ஆனால் எங்கே போகுது? அப்போ மக்களுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு தேவை தான் உணவு சாப்பிட்றேன், அதுவும் கிடைக்கல.
ம்
போடுறாங்க இன்ஸ்டாவில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா 150 கிராம் ப்ரோட்டீன் கவர் பண்ணுறதுக்கு இதை சாப்பிடுங்க, அந்த இது கவர் பண்ணுறதுக்கு சாப்பிடுங்கன்னா 150 கிராம் ப்ரோட்டீனை கவர் பண்ணுறதுக்கு அவன் டயட் பிளான் கொடுத்ததை பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து 25,000 ரூபா வரும்.
ஆ ஆ
இப்போ நம்ம ஊரில் ஆவரேஜாக எல்லாரும் 30,000 சம்பாதிக்கிறேன்.
அது அதைத்தான் சொல்ல வரேன் நான். இப்போ நம்ம கடையில் போய் கறி கடையில் போய் நான் வாங்க போகிறேன்.
ம் ம்
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2000 ரூபாய்க்கு கறி வாங்குறாரு, ஆட்டுக்கறி. 1000 ரூபா விற்கிது, 2000 ரூபாய்க்கு வாங்குறாரு. நான் இங்கிட்டு பார்த்தா ஒரு 500 ரூவா இல்லைன்னா 3/4 கிலோ வாங்குவேன். இங்கிட்டு பார்த்தா ஒருத்தர் 1/4 கிலோவுக்கு வாங்கி அவர் குடும்பத்துக்கே அதை தான் சாப்பிட்றாரு.
அதில் என்ன ப்ரோட்டீன் கிடைக்கும்?
அதில் என்ன இருக்கும்? அது கேட்டால் எங்களுக்கு அது போதும் அப்படின்றாங்க.
ஒன்றுமே இருக்காது.
அது மனக்கட்டுப்பாடு தான். எவ்வளோதான் வருமானம் இருக்குது, ஆசைக்கு சும்மா அந்த கவுச்சி வாடகைக்கு சாப்பிட்டுக்கிறாங்க.
இல்லை, எங்கள் வீட்டில் 2 பேர் 3 பேர் இருக்கும். 1 கிலோ மட்டன் வாங்கி சாப்பிட்டோம்னா பத்த மாட்டேங்குது.
பத்தாது.
ஏன்னா அது எப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. பார்க்க நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
போய் கிரேவியாக வச்சோம்னா இத்தனோண்டு தான் இருக்குது. ஒரு வேளைக்கு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்குது.
சாப்பிடு 1 கிலோ
1 கிலோவுக்கே 1 கிலோ ஆட்டுக்கறி வந்து இன்றைக்கி 1000 ரூபா 1100 ரூபா ஆயிடுச்சு. அப்போ 15,000 ரூபா சம்பாதிக்கிறேன் வந்து 4 வாரத்துக்கு 1 கிலோ எடுத்தாங்கன்னா 4000 ரூபா முடிஞ்சுச்சு.
4000 ரூபா ஆகி போச்சு.
ஆனால் நம்ம முன்னாடி காலத்தில் கிலோ 400 ரூபா தான் இருந்துச்சு.
ஆனால் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி வேறு, பொருளாதாரம்
இல்லை 400 ரூபா 500 ரூபா தான் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கை விட இன்னைக்கு ஆடு ப்ரொடக்ஷன் நிறையா தான் இருக்குது. ஆனால் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியல. எல்லா வகையிலும் டிமாண்டு.
டிமாண்டு
இது வந்து சாமானிய மக்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு வந்து நம்ம ஊரில் வந்து பண்ணவே முடியல ஒரு விஷயம்.
சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்குது. என்னைய மாதிரி ரீல்ஸ் போடுறவனை நம்பி நீங்கள் வந்து லைஃப் ஸ்டைல் இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஜிம்முக்குள்ளே போயிட்டு இப்படி ப்ரோட்டீனை வந்து ஒரு ப்ரோட்டீனு டயட்டு மசில் பில்டிங்கை வந்து மசில் டெஃபனிஷன் சொல்லப்போனால் அதை ஸ்போர்ட்டாக பண்ணுறவங்கள சொல்லலை, டெஃபனிஷன் பண்ணுறதை தான் எனக்கு வந்து ஒரு கோவமாக இருக்குது.
கரெக்டு.
அதனால தான் இந்த டயட்டை பற்றி சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன் நான். ரெண்டாவது விஷயம் வந்து முக்கியமாக பேசுகிறது வந்து இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட். ஏன்னா அது ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டில் என்ன சொல்லணும் அப்படின்னா, ரீல்ஸ், அதையும் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன் நான்.
<laughs>
அது ஒரு கண்டென்ட்டாக சிவகார்த்திகேயன் முன்னாடி படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி மெரினா படம் இருக்குல்ல, அவர் எப்படி இருந்தாப்புல, இன்றைக்கி வந்து அவர் எப்படி இருக்காப்புல, நயன்தாரா முன்னாடி எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறேன்.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு ரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவனை ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டு எப்படியும் ஒரு வாங்குற சம்பளத்தில் ஒரு 5-10% அதில் வாங்கி அடுக்கி வச்சிருக்கேன்,
<laughs> அப்போ மினிமம் 3000 ரூபா 4000 ரூபா 5000 ரூபாயாவது வந்துடும்ல.
வந்துடும்.
ஆ
ஏன்னா இத்தனையோண்டு சீரம் விற்கிறேன், தலைக்கு முடி கொட்டுது அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்குறேன். அந்த சீரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு தான் இருக்குது, சின்னது இவ்வளோண்டு 90 ரூபா, இவ்வளோ பெருசு வாங்கினா 300 ரூபா வருது.
ஆ.
ஏன்னா அதுக்குன்னு உள்ள ஷாம்பு, கண்டிஷனருன்றான், அப்புறம் ஃபேஸ் வாஷு, அப்புறம் வேற என்னமோ சொன்னானே, ஹேர் இது ஹேருக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு போகிறது அது என்னன்னு தெரியல.
அப்போ இதெல்லாம் அவ்வளோ விஷயம் இருக்குன்னா ரஜினி சார்ட்ட இல்லாத காசை அவர் யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே இதெல்லாம்.
ஆமாம், அவர் அதெல்லாம் அது அவரோட படத்துக்கு மூஞ்சியை காட்டணும், அவர் யூஸ் பண்ணால அது என்ன.
அல்ல, அது வந்து ப்ரொஃபஷ்னலு.
ஆமாம்,
அதாவது நீ இப்போ சொன்ன தெரியுமா, டயட்டுக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் தேவை, இதுக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் தேவை.
ஆ
ப்ரொஃபஷ்னலை தவிர்த்துட்டு அவர் வந்து நார்மலான லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டு போயிடலாமா? அவர் நார்மலாக இருக்காரு, எதுக்கு நார்மலாக இருக்காரு?
ஆமாம்,
அவர்கிட்ட இல்லாத காசா, அவர்கிட்ட இல்லாத பொருளாதாரமா?
காசு ஏ
இப்போ இதை பற்றி நீ என்ன கேட்டோன்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நயன்தாராவாக இருக்கட்டும் சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இவங்க 2 பேருமே அன்னைக்கு வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப கம்மியாக இருந்திருக்காங்க.
ஆ ம்
அதனால அவங்களோட ஃபேஸ் கட் அப்படி இருந்திருக்கு.
ம்
பட் இன்னைக்கு வந்து அவங்களோட கமிட்மெண்ட், ஒரு படம் வந்து நடித்தாங்கன்னா பயங்கர மாசாக போகுது. ஸோ அவங்களுக்கு வந்து பேர் கிடச்சிருச்சு, புகழ் கிடச்சிருச்சு, அதோட அந்தஸ்து கிடச்சிருச்சு, ரெஸ்பெக்ட் கிடச்சிருச்சு, அதோட சேர்த்து கோடிக்கணக்கில் பணம் கிடச்சிருச்சு.
ம்.
ஸோ இது எல்லாம் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலாக டோட்டலாக 100% சாட்டிஸ்ஃபிகேஷன் ஆயிடுறாங்க.
ம்.
இது எப்படி இருக்கும்னா, ஒருத்தன் வந்து நார்மல் மேன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பேன், கல்யாணம் ஆன ஒரு 10 நாள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, நானே பாரு என்னை வந்து நீ ஃபஸ்ட்டு கல்யாணம் அந்த ஃபோட்டோ கூட எடுத்து காமிப்போம்.
ஆ. ஆ.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தேன், அந்த கல்யாணம் ஆகி ஒரு 10-15 நாள் வந்து ஏன்னா எந்த வகை கவலையும் இல்லாமல் பொருளாதாரமும் நல்லா இருக்கும், சந்தோஷமும் இருக்கும்.
ஆ. மன சந்தோஷம்.
அப்போ அந்த ஃபேஸ் ஃப்ரெஷ்னஸ் வரும். அப்போ நம்ம எதை வேணாலும் அப்ளை பண்ணோம்னாலும் ஒன்றும் தெரியாது. ஆனால் இதை போய் 10,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க, 15,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க, 30,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க ஒரு 5,000 10,000 இதுக்கு ஒதுக்குனா வாழ்வாதாரத்தில் வந்து என்ன பாதிப்பு உண்டாகும்னு சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியும்.
ஆனால் அந்த காசு செலவு பண்ணுறதுக்கு அதுக்கு ஃபிட்னஸுக்கு செலவு பண்ணிட்டு போயிடலாம். ஒரு முட்டைக்கு முட்டை மினிமம் காசு, சோயா சங்கு மினிமம் காசு, பன்னீர் மினிமம் காசு, சிக்கன் மினிமம் காசு.
ம். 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 பன்னீர்லாம் 4 லிட்டர் பாலை வாங்கி நம்மளே செஞ்சிடலாம்.
அது செஞ்சால் இன்னும் பெஸ்ட்டு. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம், பண்ண முடிஞ்சால் ஈஸி.
என்ன பெஸ்ட்டு. ஆ.
இது எல்லாம் பண்ணிட்டோம்னா அந்த 5,000 ரூபா அந்த அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலா சாப்பாட்டுக்குன்னு செலவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, அதோட சேர்ந்து ஃபிட்னஸையும் ரெடி பண்ணிட்டாங்கன்னா தன்னால் அந்த
ஆ. ஒரு மன சந்தோஷத்த உருவாக்கிக்கிடலாம்.
சந்தோஷத்தில் எல்லாமே கான்ஃபிடென்ட்லேயே வந்துடும்.
இப்ப அது மட்டும் கிடையாது தனுசு. இப்ப ரூ. 1,00,000 சம்பாதிக்கணும். ஒரு நாளைக்கு ஓடுறேன்.
ம்
என்ன காலையிலேருந்து நான் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் 6 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரையும் ஓடுறாங்க.
ம் ம்
என்ன அவன் சம்பாதிக்கிற அதே ரூ. 1,00,000 சந்தோஷமா சம்பாரிச்சான் அப்படின்னா, ஒரு 40,000 தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா, அவன் சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னா ஆரோக்கியத்தையும் சேர்த்து பார்க்கலாம்ல அவன்.
கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே இல்லை.
என்ன பணத்துக்காக இப்போ வந்து ஏதாவது ஒன்று பார்க்கறது, கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு இஎம்ஐ போட்டுறேன்.
ம் ம்
நானே எடுத்துக்கவேன், இந்த ஒரு ஃபோனை வாங்கிட்டு நான் படாத பாடு இருக்கே இவ்வளோ நாள். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரேட் ரேஸில் நம்ம மாட்டிக்கிறோம்.
ம்
இதுல இருந்து நம்ம எப்படி இவ்வளோ வருமானத்துக்குள்ள இவ்வளோ வாழ்ந்தா போதுன்ற ஒரு மனநிலையை முதல்ல வரணும்.
வரணும். அது எல்லாத்துக்குமே வராது. இன்றைக்கி வந்து அதான் சொல்லிட்டாங்கல்ல, ரிசர்ச்லேயே நம்ம தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
என்னென்னா, முன்னாடி காலத்துலலாம் வந்து பணத்தை தேர்த்து வச்சு பொருள் வாங்கி சாப்பிட்ட காலம் போய் இப்போ இஎம்ஐக்கு செலவழிச்சிட்டு அதுக்கு கடன் கட்டுற காலம் வந்துருச்சு.
இஎம்ஐயில்.
ஈவன் சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், நீ சொல்கிற பற்றியா நிறையா பேர் ஜிம்மு இது பண்ணுறாங்கன்னு, அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரோட்டீனு இதெல்லாம் எடுக்கணும், சப்ளிமெண்ட் எடுக்கணும், பவுடர் எடுக்கணும், எல்லாமே எடுக்கணும்னு ப்ரோட்டீன் எடுக்கணும்னா மினிமம் 20,000 ரூபானா அவன் 5,000 10,000 தான் சம்பாரிச்சிருப்பான்.
ம்.
அவன் யார் மூலியமாக கிரெடிட் கார்டை வாங்கி இந்த இதில் போய் உள்ளே விழுந்து மாட்டிக்கிட்டு கடைசியில் லைஃப்பை தொலைச்சிடுறாங்க. இதுக்கே கிராஜுவலாக நேச்சுரல் ஃபுட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு போனாவே ஈஸியாக போயிருமே.
ஓ! ஆமாம், அதுதான்
எல்லாருமே அந்த மசில் டெஃபனேஷனு, அந்த டயட்டு, அந்த அதாவது ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும் ரைட்டு, ஸ்மார்ட்டாக காசை ஈஸியாக செலவழிச்சிடுறாங்க.
காசு காசு இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. நான் அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன். எல்லாரும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் 90% இருக்கணும். அவங்களுக்காக தான் பேசுகிறேன். இன்னைக்கு ஐடியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு 50,000 இன்னைக்கு சம்பாதிக்கிறீங்க, 1,00,000 சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களோட ஃபேமிலி கமிட்மெண்ட் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னே தெரில. இப்போ பொதுவாக வந்து 25 வயசில் ஒரு ஆள் கல்யாணம் பண்ணுறேன்னு வைடா.
ம்
இப்போ நம்ம அப்பா காலத்திலே எடுத்துக்கிறோமே, 25 வயசில் ஒரு ஆள் கல்யாணம் பண்ணி தொலைறாப்புல.
ம்
பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறேன், என் குடும்பத்துக்காக நான் வீடு கட்ட போகிறேன், நான் இந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அடிமட்ட வேலையிலேருந்து கஷ்டப்பட்டு கரெக்டாக 40 வயசு 42 வயசு வரும்போது டயபெட்டிஸு, சுகரு, சாரி ப்ரெஷரு, என்ன எல்லாத்தோடையும் அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த பையன் வந்து அவனுக்கு ஒரு மகன் இருக்கான்னா அவன் கரெக்டாக காலேஜ் முடிக்க போகிற நேரத்தில் இவருக்கும் உடம்பு ஒன்றும் இல்லாமல் போய் அவன் கையில் அப்படியே குடும்பத்தை அப்படியே ஒப்படைப்பான் பாரு.
நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் மண்டைக்குள்ள,
அவனுக்கு வருமானம் அது என்ன சொல்கிறது, அவனால் ஏதாச்சும் வேணுன்ற மாதிரி உருவாக்கி விட்ருவாங்க.
ஏன்டா வாழ்ந்தோம்ன்ற மாதிரி ஆகி போயிடும், ப்ரெஷரை போட்டுறது.
ஏன்னா இதில் வந்து பேரண்டிங்கை பற்றி அப்பானா என்ன அம்மானா என்னன்னு ஒரு பில்டப் வேற கொடுத்து கொடுத்து நம்ம தமிழ் சமூகத்தில் அப்படி கொடுத்து கொடுத்து நான் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கமிட்மெண்ட்டை வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க, உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 70-80% பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் அவங்க வந்து பாதி பிள்ளைகளோட வாழ்க்கையை அழிச்சு வச்சுருக்காங்க. கரெக்டான சமயத்தில் நீங்கள் சொத்து சேர்த்து வைக்கிறதுலாம் ரெண்டாவது, ஆரோக்கியத்தை ஒரு 40-45 வயசில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவன் எந்திரிச்சு ஊண்டி வருவான். அவனை அவனே இப்போ ஒரு வேலையில் போய் பார்த்துக்கிட்டு அவனே சம்பாரிச்சு அவனுக்கு பிடிச்ச ஃபீல்டில் எந்திரிச்சு வர்றதுக்கு மட்டும் என்ன நீ அந்த உதவி மட்டும் பண்ணால் போதும்.
கரெக்டு, நான் அதைத்தான் நினச்சேன்,
அவனுக்கு வந்து 10 லட்ச ரூபா முதலீடு கொடுத்து ஒரு தொழில் பண்ணுறதுக்கு கொடுக்க வேணாம். ஏன்னா அவனை கொண்டு அந்த காலேஜ் இந்த காலேஜ்னு சேர்க்கறதுக்குலாம் வேணாம். அவன் இப்போ கேட்குறான் இந்த ஸ்போர்ட் விளையாடணும்னு கேட்குறான், இல்லை இந்த இடத்துல படிக்கணும்னு கேட்குறான், அதுக்கு என்ன உதவி அப்போ எதுக்கு முடியுமோ அதை பண்ணுங்க. ஆனால் இல்லைன்னா அவனோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன ஒரு முடியுமோ அதை பண்ணுங்க. அவன் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் என்ன செய்கிறாங்க, அப்பாவுக்கு முடியலப்பா, அப்பா தான்ப்பா கடைசியாக ஏர்ன் பண்ணார், அப்பாவுக்கு முடியல, நீ தான் குடும்பத்தை பார்த்துக்கணும்னா அவன் இருக்கிற பொழப்பெல்லாம் விட்டுவிட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்து பாவம் அவன் குடும்ப
எனக்கு நடந்துச்சு. ஆனால் எனக்கு ஸ்போர்ட்ஸ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பிடிச்ச விஷயத்துக்குள்ள அதில் கொண்டு போய் விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு நார்மல் கோச்சாக இருந்திருந்தாலுமே ஒரு 20,000 30,000 சம்பாரிச்சாலும் மனசுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருப்பேன்.
மனசார பார்த்துட்டு போயிருக்கலாம்.
இது ஏன் சொல்ல வரேன்னா, நீ சொன்ன அந்த விஷயம் எனக்கு நடந்துச்சு.
நான் இப்போ ஆரோக்கியமே இல்லாமல் நான் 32 வயசில் 33 வயசில் அப்பாடி இப்போ தான்டா நான் லைஃப் செட்டில் ஆயிருக்கேன். இந்த லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்காக ஆரோக்கியத்தை விட்டு கொடுத்து பிஸ்கட்டை சாப்பிட்டு வாழ்ந்தேன், நான் டீயை குடிச்சு வாழ்ந்தேன், நான் அப்படி வாழ்ந்தேன்னு சொல்கிறதெல்லாம் பெருமை கிடையாது. ஆரோக்கியத்தை விட்டு கொடுத்து 32 வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, பிள்ளையும் பிறந்துடும். 40-45 வயசில் வந்து நீங்கள் ஒரு 50 வயசில் உங்கள் பையன் வந்து ஒரு காலேஜோ ஸ்கூல் ஏதோ ஒரு தொழிலோ பண்ணும்போது உங்கள்ட்ட ஆரோக்கியமும் சேர்த்து கொடுத்தா தான் அவன் பொழைச்சி வர முடியும். ஸ்கூல் இப்போ படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு ஒரு 20-30% ஓரளவுக்கு படிக்கணும் ஆசைப்படுறவன் ஜெயிச்சு வந்துடலாம்டா, சரியா?
மிச்சம் 80%
மித்த இருக்கிறது ஆர்ட் பண்ணணும், இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணணும், வேறு திறமையில் இருக்கணும், ஸ்போர்ட் இருக்கணும், எதுவுமே முடியாது. படிக்கிறியா நீ வந்து அதில் இருக்கிறவனுக்கு வேணால் ஏதோ ஒரு
கோடிக்கணக்கில் கூட செலவு பண்ணுறாங்க. ஒரு 50,000 சம்பாதிக்கிறவங்க கூட.
ஆமாம், அதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரெண்டாவது இப்போ என்னன்னா, இப்போ வந்து கஷ்டப்படுறவன் குடும்பத்தில் ஓரளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, ஒரு படிப்பு நாலேஜ் இருந்தது அப்படின்னா அவன் பொழைச்சிருவான்டா, சரியா?
ஆமாம் ஆமாம்,
அவனுக்கு இல்லை ஒருவேளை இன்ட்ரோவர்ட்டாக இருந்து பேச்சு திறமை இல்லாமல் வேறு திறமை இருந்ததுன்னு வச்சுக்கவேன், அவன்லாம் நாய் படாத
லைஃபே போச்சு.
அந்த 5000 ரூபா 10,000 ரூபா கேட்டகரி தான். அந்த 5000 ரூபா 10,000 ரூபா நீ இப்போ சொன்னது கடைசியில் எங்கே வருதுன்னா 5000 ரூபா 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பாதிக்கிற கேட்டகரி தான். இவன் அதே சங்கதியை அடுத்த ஜென்ரேஷன் கொடுத்துட்றான்.
அப்படியே சைக்கிளாக லூப் ஆகிட்டே திருப்பி திருப்பி திருப்பி.
லீவ் ஆகிட்டு அப்போ அவன் எப்போ பெரிய ஆள் ஆவான்? நல்ல நாலேஜாக இருக்கிற ஃபேமிலி நாலேஜாக போய்க்கிருக்கேன். அந்த மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் அந்த அவன் கஷ்டப்பட்டு இந்த பேரண்ட்ஸ் பண்ணுற மிஸ்டேக்கு வராத விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத விஷயத்தில் கொண்டு போய் அவனுக்கு அந்த 15,000 சம்பளத்துக்கு அடிமை ஆக்கி விட்டு சேர்த்து விட்டு அவனையும் கொண்டாந்தா இந்த சைக்கிள் வந்து எப்போ சக்ஸஸ் ஆகும்?
அது ஆகாது. இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நல்லா ஒரு ரீச் ஆனவங்க பார்த்தீங்க, நல்லா ஓரளவுக்கு வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா வந்து பேசிக்காக ஒரு வீடு, அவங்களுக்குன்னு ஒரு வேலை, அவன் படித்து முடிக்கும்போது ஒரு வேலையில் இருந்தாங்க. அப்படியே அவன் அவன் தொட்டு தொட்டு நல்ல ஒரு இன்னைக்கு ஐடியில் நல்ல பொசிஷனில் வந்திருக்காங்க. ஆனால் வீணாக போனவங்க பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சரியில்லாமல் இருந்ததுனால இன்னைக்கு அவனுக்கு என்னதான் திறமை இருந்து வீணாக போய் உட்காந்துருக்கான். சரியா?
ஆனால் இதில் என்ன சொல்லிடுவாங்க, ஜெயிச்சவனா இவன் திறமையினால ஜெயிச்சான் அப்படின்னு தான் பேசுறது.
ஜெயிச்சிட்டான்,
ஆனால் நமக்குள்ள என்ன திறமை இருக்குது என்னன்ற
என்ன கஷ்டப்பட்டோம் என்ன ஏதுன்னு தெரியாது. நம்ம மட்டும் ஓடுறதே கஷ்டமாக இருக்குது. இதில் நம்ம குடும்பத்தையும் சேர்த்து இழுத்து கூட பிறந்தவங்களை சேர்த்து இழுத்து ஓடும்போது அது வேற மாதிரி இருக்கும். சரியா? இது வந்து யாருக்கும் யாரையும் பற்றி பேசுகிறது விஷயம் கிடையாது. ஃபிட்னஸ்ன்றது வந்து அது வேற மாதிரி ட்ராக்ல போகுது. இப்போ ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் ப்ரோட்டீன்றதை பேசி ரீல்ஸ் போட்டதுனால தான் இன்றைக்கி ப்ரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸே வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு. எங்களுக்குமே நாங்களுமே அதை வச்சு தான் நீங்கள் போடுற ரீல்ஸை வச்சு தான் கற்றுக்கிறோம். ஆனால் பியூராக எலைட்டுக்கு மட்டும் போடாமல் காமன் பீப்புளுக்கும் சேர்த்து போடுங்க அப்படின்றதான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
ஆமாம், காமன் பீப்புளுக்குன்னு நீயே சொல்லிடுவேன் ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கெல்லாம் என்ன செலவழிக்கலாம்னு நிறையா பேத்துக்கு.
இதை தான் பற்றி பேசணும். அதை பற்றி கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஆனால் இதுவே ரொம்ப அறுக்கிற மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. சாரி. சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் நான்.
ஓகே பாய்ங்க.
Bye bye.
இது நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.